வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். சத்தியவான் ஸாவித்திரி, அதிலிருந்து ஒரு பகுதியை பார்ப்போம். ஸாவித்திரி சத்தியவான் கதை எல்லோருக்கும் தெரிந்ததுதான். மகாபாரத்தில் மகாபாரதத்தில் வரும் நூற்றுக்கணக்கான உபகதைகளுள் இதுவும் ஒன்று. மகாபாரதத்தில் வனப்பர்வத்தில் வருகிறது. அதில் ஏழு அத்தியாயங்களும் அத்தியாயங்களுக்குள் இந்த கதை அடங்கிவிடுகிறது. ஆனாலும் மற்ற உபகதையை விட இதில் ஒரு விசேஷமும் மகத்துவமும் காண கிடைக்கிறது. வியாசரும் சாவித்திரியை ஒரு அசாதாரண பெண்மணியாகத்தான் காட்டுகின்றார். அவளுடைய கதையை புதுமையாகத்தான் இருக்கிறது. மணப்பருவத்தில் அரச குமாரர்கள் பெண் இல்லத்தை நாடி போய் அவர்களை மணமுடித்து தருமாறு கேட்கும் காலம் அது. ஆனால் சாவித்திரியின் தந்தை அஸ்வபதியோ தன் பெண்ணை அழைத்து ஊர் ஊராய் போய் தேடி பார்த்து தன் தகுதிக்குரிய மாப்பிள்ளையை தேர்ந்தெடுத்து வருமாறு கூறி சாவித்திரியை அனுப்பினார். இந்த பகுதி ஏற்கனவே நான் வந்து மேலோட்டமாக சொல்லியிருக்கேன், அதுக்கடுத்து பார்க்கலாம். அவளுடைய மகிமையை நன்கு உணர்ந்தவர் தந்தை சத்தியவானின் அற்பாயுள் பற்றி தெரிந்தும் அவளை வந்து அவங்க வந்து திருமணம் செய்து வைக்கிறார். சாவித்திரியும் சத்தியவான் தான் தனக்கு கணவராக வேண்டும் என்று அவர் வந்து ஏற்றுக்கிறாரு. வியாசர் தியானத்தில் ஆழ்ந்து யோகம் செய்வதில் முனைந்து விட்டால் இந்த கதையை ஒரு உட்கருத்து புதைந்ததாகத்தான் இருக்கிறது. பாத்திரங்களின் பெயர்களையும் கூட ஒரு உள்நோக்குடனேயே அமைந்திருப்பது போல்தான் தோன்றுகிறது. ஸாவித்திரி என்னும் தேவதையை துதிக்க அந்த தேவதையின் பிரீதியினால் கிடைக்கப்பெற்ற குழந்தையா குழந்தையாதலால் ஸாவித்திரி என்றே அவளுக்கும் பெயரிடப்பட்டது. சாவித்திரியின் பெயர் காரணத்தையும் தந்தை என்றும் சத்தியமே பேசுவதால் தாயும் உண்மையை பேசுவதால் இவனுக்கு சத்தியவான் என்று சாவித்திரிக்கு பிறந்த குழந்தைக்கு பெயர் சூட்டப்பட்டுள்ளது. சத்தியவானின் பெயரின் காரணத்தையும் வியாசர் வர்ணிக்கின்றார். இதில் ஒரு கருத்து புதைந்திருக்கிறது. சவிதா என்றால் சூரியன். ஸாவித்திரி சூரியனை சார்ந்தவள்.
உலகம் உயிர் வாழ்ந்திருப்பதற்கு காரணமே சூரியன்தானே. எனவே சாவித்திரியும் உயிரூட்டும் வல்லமை உடையவளாகின்றாள். சத்தியம் உடையவனை சத்தியவான். இங்கே சத்தியம் என்பது ஆன்மாவையே குறிக்கும். ஏனென்றால் உடலை குறிக்காது. மற்றவையெல்லாம் அழியக்கூடியதுதான். மட்டும் அழியாமல் இருப்பது நம்மளோட ஆன்மா மட்டும்தானே. மனித பிறவி எடுத்தாலுமே உடல் எல்லாமே அழிஞ்சிடும், நம்ம ஆன்மா மட்டும்தான் அழியாமல் நிற்கும். ஆகவே இருப்பதே ஆன்மா, உள்ளதே ஆன்மா, உள்ளதுதான் உண்மை. சத் என்றால் இருப்பது, உள்ளது என்று பொருள். உள்ள பொருள்தான் உண்மை, அதாவது சத்தியம். இந்த சத்தியத்தை தன்னிடம் பூரணமாக வளர்த்து கொண்டிருப்பவன் தான் சத்தியவான். எந்த சிறப்புக்கும் எந்த நல்ல அம்சத்திற்கும் அது வளருவதற்கான நல்ல சூழ்நிலை அவசியம். சத்தியவானின் தாய் தந்தையரின் நல்லியல்பு அவனுடைய ஆன்மாவின் செழிப்பிற்று காணப்படுகின்றது. இந்த சத்தியத்தை யமனிடமிருந்து மீட்கின்றாள் சாவித்ரி. யம என்றால் கட்டுப்பாடு. காலத்தை கட்டுப்படுத்தி தன் கைக்குள் வைத்திருப்பவன் அந்த யமன். காலன் என்றும் அதனாலேயே அவனுக்கு பெயர். இந்த உலகத்தின் ஜீவனின் யாத்திரையை நிர்ணயிப்பவன் அவன். எனவே ஆத்ம வளர்ச்சிக்கு ஒரு கட்டுப்பாடு விதித்து இடையூறு செய்பவன் அவன். அவனுடைய இந்த வழக்கமான சட்ட திட்டத்தை கட்டுப்பாட்டை தகர்த்தவள்தான் சாவித்திரி. இத்தகைய அருக்கருத்து காவியம் நயமும் செறித்த இந்த உபகதையை பரம ரசிகரான ஸ்ரீ அரவிந்தரின் கவனத்தை ஈர்த்தது. சத்தியவான் சாவித்திரி கதை வந்து அறிந்த ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு வியப்பும் ஏற்பட்டது. அந்த அபூர்வமான பாத்திரத்தை தனது அமர காவியத்திற்கு ஆதாரமாக பயன்படுத்தி கொள்கின்றார் ஸ்ரீ பகவான் அரவிந்தர். மகாபாரதத்தை அஸ்வபதி குழந்தை வரத்திற்காக தவம் இருந்தார். பிறகு சாவித்ரி தேவியின் அருளால் ஒரு மகளை பெற்றெடுத்தார். ஸ்ரீ பகவான் அரவிந்தரின் அஸ்வபதியும் தவம் செய்கிறார். ஆனால் அவரது தவம் ஆத்மாவை தேடும் யோக சாதனையாக இருந்தது. மனித உணர்வானது எத்தகைய ஆழ்ந்த ஆழத்தையும் உன்னத உயரத்தையும் எட்ட முடியும் என்றும் சா சாத்தியக்கூறுகள் பற்றிய ஞானம் இந்த யோகம் சாதனையின் மூலமாக அஸ்வபதிக்கு கிடைக்கிறது. மனிதனும் இந்த பூ உலகும் சம்பூர்ணமான ஒரு முழுமையை அடைய முடியும் என்பதை அவரது ஆன்மா உணர்கிறது. அந்த பூரணமான நிலை நிறைவை இங்கே இந்த பூமியில் உருவாக்க வேண்டும் என்கின்ற ஆர்வம் அவருடைய இதயத்தில் கனலாக எரிகிறது. ஆத்ம சாதனையில் உன்முக பயணம் செய்யும் அசுவதி எல்லா வகையாக உலகுகளையும் எல்லா வகையான படிவங்களையும் காண்கின்றார். பௌதிகத்தில் கீழே அத அதல பால பாதாள உலகுகளில் சஞ்சரித்து அங்குள்ள இருளையும் கடினத்தையும் அளவிடும் அவர் பின்னர் மேலே மேலே சென்று மனோலோகத்தை கடந்து வேல் மேல் வேல்மன உலகை அடைந்து பிரபஞ்சத்தைக் கடந்த அதீத உணர்வின் அனுபவத்தை பெறுகின்றார். அங்கே சர்வ வல்லவனாக ஈஸ்வரனின் சக்தியாம் பராசக்தியை நேருக்கு நேர் பார்க்கிறார். தாம் கண்ட சத்திய உலக உலகத்தை பூமிக்கு கொண்டு வந்து இங்கு ஒரு புதிய சிருஷ்டியை உருவாக்கி தெய்வ சாம்ராஜ் தெய்வ சாம்ராஜ்யத்தை நிலைநாட்டுதல் சாத்தியம்தான் என்பதை அவர் உணர்கின்றார். ஆத்ம ஆராய்ச்சியில் மேலும் முன்னேறுவதற்காக தூண்டுதலை பராசக்தி அவருக்கு அளிக்கின்றாள். வெற்றி நிச்சயம் என்னும் உறுதியையும் அவருக்கு அளிக்கின்றாள். ஆனால் அஸ்வபதி இப்பெரும் காரியத்தை நிறைவேற்றுவதற்கு தன்னுடைய மனித சக்தி ஒன்று மட்டுமே போதாதென்றும் பராசக்தியின் அம்சம் ஒன்று புவியில் வந்து இறங்கி கை கொடுத்தால் அன்றி இது சாத்தியமில்லை என்றும் கூறுகிறான். பராசக்தியும் பேரருள் கூர்ந்து தன்னுடைய ஒரு அம்சத்தை பூமிக்கு அனுப்ப இசைகிறார். இவ்வாறு தெய்வ அருளை வடிவான ஸாவித்திரி அவதரிக்கிறாள். புராண காவியத்தில் சாவித்திரியின் சொல்வன் மையினால் மகிழ்ந்து யமன் அவளுக்கு பல வரங்களை அளித்து கடைசியாக சத்தியவானின் உயிரையும் திரும்ப கொடுத்து விடுகின்றான். இந்த அற்புதமான காவியத்தை இயற்றியது ஸ்ரீ பகவான் அரவிந்தர் தான். அவருக்கு ஸ்ரீ சா சாவித்ரி தேவியின் அவங்க வாழ்க்கையும் பிடிச்சிருக்கு. அவங்க வந்து யமரிடம் போராடி தன் கணவரை மீட்டதும் அவருக்கு வந்து ரொம்ப அவங்க சாவித்திரியோட கதை விரும்பி அவர் வந்து.